அதானி குழும முறைகேடு குற்றச்சாட்டு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதானி குழும முறைகேடு குற்றச்சாட்டு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்பதற்கான கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் மிக வலுவாக நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருந்தன. இது தொடர்பான ஒரு வழக்கும் தொடக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை இந்த விவகாரத்தில் தேவையில்லை என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்போ இந்த தீர்ப்பில் என்னென்ன முக்கியமான அம்சங்களை உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது? ஏன் சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவையில்லை என்ற முடிவை உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கிறது?
ஹிண்டன்பர்க் அறிக்கையினுடைய உண்மைத்தன்மையை ஆய்வு செய்வது குறித்து தொடரப்பட்ட மனுக்கள் மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றமானது தற்பொழுது பிறப்பித்திருக்கிறது. SEBI அமைப்பினுடைய விதிமுறைகள், பங்கு சந்தையினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட உச்சநீதிமன்றம் அமைத்த ஆறு பேர் கொண்ட குழுவினுடைய அறிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பானது தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அடங்கிய அமர்வால் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செபியினுடைய ஒழுங்குமுறை கட்டமைப்பிற்குள் நுழைவதற்கான அந்த அதிகாரம் என்பது உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் மட்டுமே உள்ளது என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார். மேலும் எஃப் பி ஐ மற்றும் எல் ஓ டி ஆர் உள்ளிட்ட ஒழுங்குமுறை திருத்தங்களை SEBI கொண்டு வந்ததன் காரணங்கள் என்பது ஏற்கனவே முறையாக வழங்கப்பட்டிருந்தாலும் அதனை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்துவதற்கான ஒரு முறையான அடிப்படை தன்மை என்பது இந்த விவகாரத்தில் இல்லை என்ற ஒரு கருத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த விசாரணையை SEBI வசம் SEBI வசமிருந்து சிறப்பு புலனாய்வு குழு குழுவிற்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே இந்த விவகாரங்கள் தொடர்பான இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு குற்றச்சாட்டுகளில் இருபது குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணையை SEBI அமைப்பானது முடித்துள்ளது. ஏற்கனவே இந்த மீதமுள்ள விசாரணையும் விரைவில் முடிவடையும் என்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் அடுத்த இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அந்த விசாரணையை முடிவடைய முடிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் என்பது செபிக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனவே அதனை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருப்பதாக தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த விசாரணையை குறிப்பாக அதானி நிறுவனம் முறைகேடு தொடர்பும் மற்றும் ஹிண்டன்பர்க் அறிக்கையினுடைய அந்த விவகாரங்கள் தொடர்பான விசாரணையை சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு அனுப்புவதற்கான அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்தை தலைமை நீதிபதி தற்பொழுது உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார். மேலும் ஒரு தனி ஒரு தனிநபர் அறிக்கை அல்லது ஹிண்டன்பர்க் போன்ற ஒரு அமைப்புகளுடைய அறிக்கை என்பது ஒரு தனி விசாரணைக்கோ ஆய்விற்கோ உத்தரவு உத்தரவிட முடியாது, அதனுடைய அடிப்படையாக இருக்க முடியாது என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தை பொறுத்த அளவில் சிறப்பு நிபுணர்கள் குழுவானது வழங்கியிருக்கும் பரிந்துரைகளை செயல்படுத்துவதில் மத்திய அரசு மற்றும் SEBI தங்களுடைய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய பரிந்துரைகளை ஏற்று அதன் அடிப்படையில் பரிசீலனைகளை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்பொழுது மத்திய அரசிற்கும் SEBI-க்கும் உச்சநீதிமன்றமானது உத்தரவாக பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு உத்தரவை தான் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது திட்டவட்டமாக வழங்கியிருக்கிறது. இது இது சம்பந்தம் இல்லாத மூன்றாவது நபரினுடைய ஒரு அறிக்கையை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றமானது தற்பொழுது இந்த அதானி மற்றும் ஹிண்டன்பர்க் விவகாரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
அதானி குழும இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை அவசியமற்றது என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.